வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! கந்தனுக்கு அரோகரா! பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா! மயூரநாதருக்கு அரோகரா! கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா! சுப்பிரமணியருக்கு அரோகரா! வள்ளிக்கு அரோகரா! தெய்வானைக்கு அரோகரா! அறுபடை வீட்டுக்கு அரோகரா! சண்முகருக்கு அரோகரா! பழனிமலை முருகனுக்கு அரோகரா! திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா! சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா! திருப்பரங்குன்றத்திற்கு அரோகரா! ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா! திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா! பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா! மருதமலை முருகனுக்கு அரோகரா! இடும்பனுக்கு அரோகரா! வீரபாகு தேவருக்கு அரோகரா! வீரகேசரி தேவருக்கு அரோகரா! வீரமகேச தேவருக்கு அரோகரா! வீரபுரந்திர தேவருக்கு அரோகரா! வீரராக்கத்தேவருக்கு அரோகரா! வீர மார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா! வீராந்தக தேவருக்கு அரோகரா! வீரதீர தேவருக்கு அரோகரா! சரவணத்தானுக்கு அரோகரா! கார்த்திகேயனுக்கு அரோகரா! சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா! திருமகள் மருமகனுக்கு அரோகரா! எழிற்குறிஞ்சிக்கோனுக்குரியோருக்கு அரோகரா! ஆறுமுகனுக்கு அரோகரா! ஏரகத்தேவனுக்கு அரோகரா! கௌரி நந்தனுக்கு அரோகரா! திருச்சோலைமயனுக்கு அரோகரா! அயில்வேலுக்கு அரோகரா! திருக்கைவேலுக்கு அரோகரா! சஷ்டிநாதனுக்கு அரோகரா! ஆனவி முளைவேலுக்கு அரோகரா! ஐவேலுக்கு அரோகரா! அவகிக்கூர்வேலுக்கு அரோகரா! சயவேலுக்கு அரோகரா! பெருசக்தி வடிவேலுக்கு அரோகரா! எம்பிரான் திணிவேலுக்கு அரோகரா! இகழுடை கரவேலுக்கு அரோகரா! ஓமைம் ரீம் வேலுக்கு அரோகரா! மகாகந்த சஷ்டிக்கு அரோகரா! குருசாமிக்கு அரோகரா! முருக அடியாருக்கு அரோகரா! சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா! அழகப்பனுக்கு அரோகரா! பாலமுருகனுக்கு அரோகரா! பால சுப்பிரமணியனுக்கு அரோகரா! கந்தசாமிக்கு அரோகரா! குமரனுக்கு அரோகரா! குமரேசனுக்கு அரோகரா! மயூர கந்தனுக்கு அரோகரா! மயூர வாகனனுக்கு அரோகரா! முருகவேலுக்கு அரோகரா! பழனிவேலுக்கு அரோகரா! ராச சுப்பிரமணியத்துக்கு அரோகரா! சக்தி பாலனுக்கு அரோகரா! சரவணபவனுக்கு அரோகரா! சேனாபதிக்கு அரோகரா! செந்தில் வேலனுக்கு அரோகரா! குமரனுக்கு அரோகரா! சுப்பையாவுக்கு அரோகரா! சுவாமிநாதருக்கு அரோகரா! தண்டபாணிக்கு அரோகரா! தணிகை வேலனுக்கு அரோகரா! தண்ணீர் மலையனுக்கு அரோகரா! வைரவேலுக்கு அரோகரா! விசாகனுக்கு அரோகரா! அழகனுக்கு அரோகரா! அமுதனுக்கு அரோகரா! ஆறுமுக வேலனுக்கு அரோகரா! ஞானவேலுக்கு அரோகரா! குகனுக்கு அரோகரா!
குகானந்தனுக்கு அரோகரா. குருபரனுக்கு அரோகரா. குருநாதனுக்கு அரோகரா. இந்திர முருகனுக்கு அரோகரா. மாலவன் முருகனுக்கு அரோகரா. கந்த குருவுக்கு அரோகரா. கதிர்காமனுக்கு அரோகரா. கதிர்வேலுக்கு அரோகரா. கந்தவேலுக்கு அரோகரா. குமரகுருவுக்கு அரோகரா. முத்துக்குமரனுக்கு அரோகரா. பழனிநாதனுக்கு அரோகரா. பரமகுருவுக்கு அரோகரா. பழனிச்சாமிக்கு அரோகரா. முத்துவேலுக்கு அரோகரா. பரமபரனுக்கு அரோகரா. பேரழகனுக்கு அரோகரா. ராஜவேலுக்கு அரோகரா. செல்வவேலுக்கு அரோகரா. செங்கதிர் வேலவனுக்கு அரோகரா. செவ்வேலுக்கு அரோகரா. சிவகார்த்திகேயனுக்கு அரோகரா. சித்தனுக்கு அரோகரா. சூரவேலுக்கு அரோகரா. தமிழ்ச்செல்வனுக்கு அரோகரா. தேவசேனாபதிக்கு அரோகரா. தமிழ்வேலுக்கு அரோகரா. தங்கவேலுக்கு அரோகரா. திரு ஆறுமுகத்துக்கு அரோகரா. திருமுகத்துக்கு அரோகரா. திரிபுர பவனுக்கு அரோகரா. திருச்செந்திலுக்கு அரோகரா. உமை பாலகனுக்கு அரோகரா. வேலையாவுக்கு அரோகரா. வெற்றிவேலுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.